வணக்கம். senthil balaji அவர்களை நேரில் சந்தித்து amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன senthil balaji. அப்படி amaichar udhayanidhi அவர்கள் senthil balaji அவர்களை நேரில் சந்தித்து என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த வருடம் ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் நேற்றைய தினம் ஜாமீனில் வெளியே வந்தார்.
400
471 நாட்கள் சிறைவாசம் முடித்துவிட்டு வெளியே வந்த senthil balaji அவர்களுக்கு திமுகவினர் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் வெளியே வந்த senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தான் முதல் நபராக சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என திட்டமிட்டிருந்தார்.
ஆனால்
ப்ரொசீஜர்களை முடித்துவிட்டு senthil balaji அவர்கள் நேற்றைய தினம் வெளியே வர இரவாகிவிட்டது.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி பயணம் மேற்கொண்டார்.
இதனால்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லியிலிருந்து திரும்பிய பின் senthil balaji அவர்கள் அவரை நேரில் சென்று சந்தித்து நன்றி தெரிவிக்க இருக்கிறார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் இன்றைய தினம் senthil balaji அவர்களை திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் என பலரும் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
அந்த வகையில்
amaichar udhayanidhi Stalin அவர்களும் senthil balaji அவர்களை சந்திக்க நேரம் கேட்டதாக கூறப்படுகிறது.
அதாவது
senthil balaji அவர்களை சந்திக்க நேரில் வருவதாக amaichar udhayanidhi அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
ஆனால்
udhayanidhi அவர்கள் வருவதற்கு முன்னதாக senthil balaji அவர்களே amaichar udhayanidhi அவர்களது குறிஞ்சிலத்திற்கு நேரில் சென்று அவரை சந்தித்தார்.
அவரை பார்த்தவுடன்
சாக்கான udhayanidhi அவர்கள் எழுந்து நின்று இன்முகத்தோடு அவரை வரவேற்றார்.
பின்னர்
உள்ளே வந்த senthil balaji அவர்களுக்கு கை கொடுத்து நலம் விசாரித்த udhayanidhi அவர்கள் சட்டென senthil balaji அவர்களை கட்டி அணைத்துக் கொண்டார்.
amaichar
udhayanidhi அவர்களது இந்த செயல் senthil balaji அவர்களை மிகவும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
மேலும்
senthil balaji அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து udhayanidhi அவர்கள் மரியாதை செலுத்தினார்.
பின்னர்
இருவரும் அமர்ந்து சிறிது நேரம் பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடினர்.
இந்த நிலையில்
amaichar udhayanidhi மற்றும் senthil balaji ஆகியோரது இந்த சந்திப்பு குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
மேலும்
இந்த சந்திப்பு குறித்த புகைப்படங்களை பகிர்ந்து amaichar udhayanidhi அவர்கள் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பாசிஸ்டுகளின் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைக்கு எதிராக அண்ணன் senthil balaji அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியுள்ள நிலையில் 471 நாட்கள் சிறைவாசம் முடித்து அவரை இன்று நேரில் சந்தித்து வரவேற்றோம் என்றும் அவரது பணிகள் மென்மேலும் சிறக்க வாழ்த்தி மகிழ்ந்தோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
வெளியே வந்திருக்கும் குறிப்பாக
இந்த சந்திப்பின் போது amaichar udhayanidhi அவர்கள் senthil balaji அவர்களை கட்டி அணைத்து தனது மகிழ்ச்சி வெளிப்படுத்தியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
amaichar udhayanidhi அவர்கள் கோவை செல்லும் போதெல்லாம் அப்போதைய பொறுப்பமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள்தான் வரவேற்பு ஏற்பாடுகள், நிகழ்ச்சிகள் என அனைத்தையும் ஒருங்கிணைப்பார்.
udhayanidhi அவர்களுக்கான அப்போது
udhayanidhi அவர்களுக்கு யாரும் கொடுக்காத அளவிற்கு மிகவும் பிரம்மாண்டமான அளவில் அப்போதைய பொறுப்பமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள் வரவேற்பு கொடுப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில்தான்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மட்டுமல்லாது udhayanidhi அவர்கள் மனதிலும் senthil balaji அவர்களுக்கு நல்ல இடம் உண்டு.
அதன்படிதான்
senthil balaji அவர்கள் வெளியே வந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin, udhayanidhi உள்ளிட்ட திமுகவினர் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.
senthil balaji அவர்களை
பார்த்தவுடன் சட்டென கட்டிப்பிடித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய amaichar udhayanidhi அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.